ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகியை காப்பாற்றுறதுக்காக ரகுராம் வந்து பத்து லட்சத்தை எடுத்துகிட்டு வந்து காப்பாற்றுறாங்க கோர்ட்டில். செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறதுன்னு தெரியலையே மாயா அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போதைக்கு வந்து வீட்டில் நகையை வாங்கி எதுவும் சரிப்பட்டு வராது, அதனால் பெரியப்பாவும் வருத்தப்படுவாங்க, இப்போ நம்ம வெளியில் போய் கடன் வாங்கி பார்ப்போம் அப்படி சிவராமன் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி பக்கத்தில் யாராவது ஃபைனான்சர் இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, மூணு மாதத்துக்குள்ளே காசை கொடுத்துடலாம் எப்படியும் அப்படின்னு சொன்னோன்னா, சரி நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி இந்த பக்கம் மாயா எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போயிட்டு அங்கே ஒரு ஃபைனான்சர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. வாங்க தம்பி சிவராமன் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, என்ன இந்த பக்கம் அண்ணன் எதுவுமே சொல்லி விடலையே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் உங்கள் அண்ணன் உங்களுக்கு தரலையா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அண்ணன் வந்து கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க அண்ணி மேலே, அதனால் கொஞ்சம் இந்த பத்து லட்ச ரூபா கொடுத்தா மட்டும்தான் அண்ணியை வெளியில் அழைச்சிட்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, பரவாயில்ல காசு தானே தம்பி, உங்களுக்கு தராமல் இந்த ஊரில் வேறு யாருக்கு நான் தரப்போகிறேன், நிச்சயமாக தரேன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் வரேன் போய் காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் காசு எடுத்துகிட்டு வரலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க அந்த காசு கொடுக்குறவர்கிட்ட. என்ன ரகுராம் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம்மா நீங்கள் என்ன திடீர்னு கூப்பிட்ருக்கீங்க, இல்லை ரகுராமுக்கு தெரியாமல் தான் இந்த சிவராமன் மாயா மணி எல்லோரும் வந்திருக்காங்க, அதனால் அவசரப்பட்டு உங்கள் காசு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு உத்தரவாதம் எதுவும் கிடையாது, அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து காசு இல்லைன்னு சொல்லிடுங்க. எப்படிம்மா அவரோட தம்பி தானேம்மா, நான் காசு எப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு காசு நட்டமாகக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னேன், அப்புறம் உங்கள் விருப்பம் கொடுக்கறதும் கொடுக்காததுன்னு சொல்லி வச்சிடுறாங்க. உடனே மாயாவும் சரி இந்த பக்கம் மணி சிவராமன் மூணு பேரும் நின்றுட்டு இருக்கப்ப, தம்பி தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு காசு கொடுக்கலான்னு தான் நினச்சேன், ஆனால் உங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் நீங்கள் வந்திருக்கனால என்னால் காசு கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் இந்த பக்கம் வருத்தத்தோடு இருக்காங்க. சரி வேறு ஒரு இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே மாயா வந்து சொன்னோன்னே, சரி நான் போய் காசு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இன்னும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்ககிட்ட போய் காசு வந்து கேட்குறாங்க. அவங்க பத்து லட்ச ரூபா வந்து காசு வந்து கிடச்சிருது. காசு கிடச்சோடனே வந்து நீங்கள் முதல்ல வந்து வக்கீலை அழைச்சிட்டு போயிட்டு வந்து பெரியம்மாவை போய் தடுத்து நிப்பாட்ட பாருங்கள், நான் அதுக்குள்ளே வந்து எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு ஃபோனில் தகவல் சொன்னோன்னா அவங்க எல்லோரும் வந்து இங்கே வந்து கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மாயா வந்து ஆட்டோவில் வந்து காசு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் வக்கீல் வந்து கேட்குறாங்க, இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அடுத்தது நம்மளோட இதுதான், அதுக்குள்ளே வந்து எப்படியாவது மாயா வந்துருவாளா காசோட, அப்போ தான் வந்து இவங்களை வந்து ஜாமீனில் வெளியில் எடுக்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் மருமகன் வந்து சொன்னால் சொன்ன நேரத்துக்கு காசோட வந்துருவா அப்படிங்கிற மாதிரி மணி வந்து அதிரடியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அப்படி மாயா வரட்டும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன்லேருந்து எல்லோரும் நிற்கிறப்ப கரெக்டாக ஆட்டோவில் வந்து இறங்கிடுறாங்க. மாயா காசு கிடச்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை வந்து அப்பாடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது மாயா, முதல்ல காசை எடுத்து வை, நம்ம கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் பையிலேருந்து காசை எடுக்கலான்னு பார்க்குறாங்க.
பார்த்தா பையில் வந்து காசை காணோம். எப்படி வந்து இந்த காசு மிஸ் ஆச்சு, என்ன ஆச்சு, எங்கே விட்ட மாயா அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு என்ன செய்கிறேன்னு புரியல, வர்றப்ப ஆட்டோவில் தானே வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ அதெல்லாம் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை, இப்போ காசு இல்லாமல் நம்ம வந்து பெரியம்மாவை வெளியில் எடுக்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னு மாயா வந்து குழம்பிக்கிட்டு இருக்க. அந்த சமயத்தில் தான் ரகுராம் வந்து அட்டகாசமாக செம மாசாக வந்து காரை எடுத்துகிட்டு வந்து டக்குன்னு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுறோன்னே கையில் வந்து காசோடு வந்து ம இறங்குறாப்புல ரகுராம். அதை பார்த்தோன்னே வந்து மாயாவும் சரி ஜானகியும் சரி அப்படியே வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அண்ணி மேலே அண்ணனுக்கு எப்போவுமே பாசம் இப்போ வரைக்கும் விட்டு போகவே இல்லை, இது ஒரு காரியம் போகிறோம், கரெக்டாக காப்பாற்ற வந்துட்டாங்க பார்த்தீங்களா உங்கள் பாசம் அப்படிங்கிறாங்க.